தயவு பாகம் நூற்றி இருபத்தி நான்கு. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தலைப்பு: இயற்கை இன்பம். இயற்கை இன்பம் அதாவது ஆனந்தம். அகவல் வரிகள் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தொன்பது, ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது. ஒன்றதில் ஒன்றென்று உரைக்கவும் படாததாய் என்றும் ஓர் படித்தான் என் தனியின்பே. ஒன்றதில் ஒன்றென்று உரைக்கவும் படாததாய் என்றும் ஓர் படித்தான் என் தனி இன்பே. அருள் விளக்குரை. இன்பம் எல்லோரும் விரும்பும் ஒன்றுதான். யாரும் உண்மையில் மனதார இன்பத்தை வெறுத்து துன்பத்தை விரும்ப மாட்டார்கள். இன்பம் பெறுவதற்காக தான் மக்கள் எப்படியெல்லாம் பெரு முயற்சிகள் செய்தும் தந்திர வழிகளை பின்பற்றியும் ஏன் செய்யத்தகாதன புரிந்தும் கூட உலகியலில் இன்பத்தை தேடுகின்றனர். அந்த இன்பம் புலன் இன்பமாய் மனோமயக்கின் அனுபவமாய் தோன்றி மறைவதாய் இருக்கின்றது. இது முக்கியம். அந்த இன்பம் புலன் இன்பமாய் மனோமயக்கின் அனுபவமாய் தோன்றி மறைவதாய் இருக்கின்றது. உலக இன்பம் எதுவும் உண்மையானதாக நிலைத்து விளங்குவதாக இல்லை என்பது நல்லோர் கண்ட அனுபவம். இன்பங்கள் எல்லாம் செயற்கை இன்பமே ஆகும். எதுவும் இயற்கை இன்பம் ஆகாது. இயற்கை இன்பம் என்பது என்ன? உண்மையான இன்பம் எது என்பது பற்றி புலன் வாழ்வில் அழுந்தியுள்ள உலகினர்க்கு சற்றும் புரிகின்றதே இல்லை. அப்படி மெய்யின்பத்தை அறிந்து கொள்ள வேண்டுமானால் ஐம்புலன் இச்சையை விடுத்து தயவோடும் ஒருமையோடும் மனதை அகமுகமாய் நிறுத்தி நின்றால், மனதை தயவோடும் ஒருமையோடும் ஐம்புலன் இச்சையை விடுத்து அகமுகமாய் நிறுத்தி நின்றால் உள்ளுணர்வில் அருள் ஞான விளக்கம் ஏற்படும். உள் உணர்வில் அருள் ஞான விளக்கம் ஏற்படும். அதுகொண்டு அருள் வாழ்வு வாழும்போது உண்மை இன்பம் இன்னது என்று அறியப்படுவதோடு அனுபவத்திலும் விளங்குவதாம். அகநிறை இயற்கை இன்பம் இயல்பாகவே உள்ளே இருக்கின்றது. அந்த இன்பம் எப்போதும் நிறை நிலையில்தான் இருப்பது. கூடுவதும் இல்லை, குறைவதும் இல்லை. இது என்று இது என்றும் ஒருபடித்தாம் தனி இன்பமாக சாற்றப்படுகின்றதாம். இதனையே சச்சிதானந்தம் என்றும் கூறுவர். உலகர் இந்த இன்பத்தை உள்ளபடி அறிந்து கொள்ளவில்லை. அந்த அக இன்பம் இயற்கையானது எனவும் சச்சிதானந்தமானது எனவும் எப்படி யார் கண்டு வெளிப்படுத்தினர் என்று சற்று ஆராய்ந்து பார்க்கலாம். பொறிபுலன் இன்பத்தை வெறுத்து பொறிபுலன் இன்பத்தை வெறுத்து பொறிவாயில் ஐந்தை அவித்து அகம் ஒன்றி நிஷ்டை கூடியும் சமாதி நிலை உற்றும் இருந்த பெரியோர்கள் சிலர் அந்த அகநிலையில் அனுபவித்த சுக உணர்வும் அற்புத சித்தி பேரும் பெற்று மீண்டும் புற உலகிற்கு வந்து ஆனந்த சித்தர்களாய் களித்தும் சித்தாடி இருந்து முடிவில் அகத்திலே சென்று ஆழ்ந்து மறைந்து விட்டார்கள். அவர்கள் கண்டு கூறினதே அந்த அகநிறை இயற்கை இன்பம் சச்சிதானந்தமே என்று. உலகினர் இவ்வகையில்தான் இந்த இன்பத்தை பற்றி ஏதும் உணராமல்தான் சொல்லளவிலே கூறிக்கொண்டிருக்கின்றனர். இந்த இன்பத்திற்கு ஒப்பாகவோ உவமையாகவோ வேறு உலக இன்பம் எதுவுமே இல்லை இல்லை என்பது உண்மை உண்மை. இது குறித்தே ஒன்றதில் ஒன்று என்று உரைக்கவும் படாததாய் என்றுள்ளார். உலகில் பல பலவற்றை இன்பம் என்று கூறுகின்றனர். அப்படிப்பட்ட இன்பங்களில் சிறந்த ஒன்று என்று எதையாவது கொண்டு அந்த ஒன்றை போன்றது இந்த ஒன்றாகி இயற்கை இன்பம் என்று சொல்ல முடியாதாம். பொறிபுலன் இன்பத்தையே அனுபவித்தால் அன்றி சொல்லி விளக்க கூடாததாய் இருக்கும்போது பொறிபுலன் இன்பத்தையே கூட அனுபவித்தால் அன்றி சொல்லி விளக்க கூடாததாய் கூடாததாய் இருக்கும்போது இந்த பேரின்பத்தை எப்படி சொல்லில் வடித்து காட்டக்கூடும்? யோக ஞான தமிழறி சித்தர்கள் ஆன்மானுபவத்தை கொண்டு புரிந்த சித்தி செயல்களில் தமிழ் மொழி செய்து வழங்கினது ஓர் அரிய அற்புத சித்தி செயலே எனலாம். அவர்கள் தம் அக அனுபவத்தை வைத்து தமிழ் மொழியை ஆக்கினதோடு அக இன்பம் விளக்க வேண்டி அகப்பொருள் துறையையும் வகுத்து வழங்கியுள்ளனர். அந்த அக இன்பம் யோக சித்தியைத்தான் குறிப்பதாய் உள்ளது. அதுவும் புறப்புலநெறி வழக்கொடு புனைந்து உரை செய்து விட்டுள்ளனர். ஆனால் அகமே உணராத புலவர்கள் அகப்பொருள் இலக்கணத்திற்கு காணும் பொருள் புலன் அனுபவ அளவே வெளியாவது அன்றி மேல்நிலை உண்மை வெளியாகின்றது இல்லை. இந்த இன்பானுபவமும் அருளில் பெறப்படும் இயற்கை இன்பத்திற்கு எந்த வகையிலும் ஈடு ஆகாது. இந்த இயற்கை இன்பம் சச்சிதானந்தம் சுத்த யோகியர் ஏகதேச அனுபவத்தில் கண்டு வெளியாக்கி இருந்தனர். இப்போதோ நம் சுத்த சன்மார்க்கத் தலைவர் அருட்பிரகாச வள்ளலார் திரு அருள் நிறை அனுபவத்தால் அகநிலையில் சத் சித்மயமான அருள் வடிவில் இருந்து கொண்டு சுத்த ஆனந்த வாழ்வு வாழ தலைப்பட்டதால் அந்த சச்சித் நிலையோடு ஆனந்தமும் பிரிவரக்கூடி சச்சிதானந்தமாய் அகமிருந்த வண்ணம் அணகப்பட்டு விளங்கலாகிவிட்டுள்ளதாம். ஆகவே இந்த ஒப்பற்ற தனி பேரின்பத்தை தானே பெற்று அந்நிலை நின்றே அதனை போற்றுகின்றார் இப்படி.
அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்று, ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு. இது அது என்ன இயலுடைய அதுவாய், இது அது என்ன இயலுடைய அதுவாய், எதிரற நிறைந்த என் தனியின்பே. இது அது என்ன இயலுடைய அதுவாய், எதிரற நிறைந்த என் தனியின்பே. அருள் விளக்க உரை. அருட்பெருஞ்சோதியின் அனுபவமே உண்மை ஆனந்தமாக இருக்கின்றது. சத்தும் சித்தும் அருவாயும் உருவாயும் உள்ள உண்மையை சத்விசாரத்தால் தான் காண முடிகின்றது. மற்றபடி கரண இந்திரியத்தால் காண்பது நிலையற்ற புற வடிவத் தோற்றமே ஆகும். சத்விசாரமே புறத்தோற்ற நிலையை கடந்து உள் அழுந்தி சத்தான அருவ அருள் ஒளியை கண்டுகொள்ளுவதாம். இது மிக மிக முக்கியம். மீண்டும் ஒருமுறை படித்து மனதில் நன்றாக இருத்திக் கொள்ளுவோம். சத்விசாரமே புறத்தோற்ற நிலையை கடந்து உள் அழுந்தி சத்தாகிய அருவ அருள் ஒளியை கண்டுகொள்ளுவதாம். இதனை குறிக்க திருவருட்பாவில் வள்ளல் பெருமான் பாடுகின்றார். அறிவாலே அறிவினை அறிகின்ற பொழுதங்கு அனுபவமாவது என்னடி தாயே, செறிவாலே பிரிவாலே தெரியாது தெரியும் திருவருள் உருவம் என்று அரியடி மகளே. அறிவாலே அறிவினை அறிகின்ற பொழுதங்கு அனுபவமாவது என்னடி தாயே, செறிவாலே பிரிவாலே தெரியாது தெரியும் திருவருள் உருவம் என்று அரியடி மகளே. இந்த பாடலில் இரண்டாவது வரி செறிவாலே பிரிவாலே தெரியாது தெரியும் என்பதை அன்வயப்படுத்தி படித்து கொள்ள வேண்டும். செறிவாலே செறிவாலே தெரியும், ஆனால் பிரிவாலே தெரியாது. விசாரண ஞானத்தால் அறியப்படுவது மட்டும் அல்ல, அறிந்து சார்ந்து அதுவாகி நிலைப்பது இந்த அருள் வடிவமாகும். விசார ஞானத்தால் அறியப்படுவது அறியப்படுவது மட்டும் அல்ல, அறிந்து சார்ந்து அதுவாகி நிலைப்பது இந்த அருள் வடிவமாகும். இதுதான் சத் சித் சொரூப உண்மை. இந்த வடிவிலே கலந்து அத்துவிதமாகி நின்று உலகியலை அருளியலாக கொண்டு வாழும்போது அந்த அருளின் இயல்பாகிய இன்பம் அகத்தே வெளியாகின்றதாம். அந்த இன்பமே அருள் இன்பம், அருள் வழி தோன்றுகின்ற இன்பம். அதுவே சத் சித்தின் விளை பயனாம் சச்சிதானந்தம். இப்படிப்பட்ட அருள் இன்பம் அக அருள் அனுபவம் அடையாதவர்களுக்கு கொஞ்சமும் புரியாது. எவ்வளவு சொன்னாலும் புரிந்து கொள்ளவும் முடியாததாம். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று கூறும் இன்பம் இந்த அருள் இன்பமே அல்லாது மற்ற எந்த இன்பமும் அல்லவாம். திருமந்திரம் குறித்த அந்த இன்பம் இன்னது என்று சொல்லக்கூடாததுதான். ஆனால் அந்த இன்பம் இன்னது என்று உணர்ந்தும் கண்டும் அனுபவிக்க வழி சொல்லுகின்றார். அவ்வழியில் தீவிரமாய் பயின்றால் அந்த இன்பத்தை அக அனுபவத்தில் பெறலாகும். அந்த திருமந்திரம் இது. நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடில், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடில், ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம், ஊன் பற்றி நின்ற உணர்வு உரு மந்திரம், தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே, தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே.
வான்பற்றி நின்ற மறைபொருள் என்பது ஓம் என்னும் வான்வெளி நிறை பொருளாம். அந்த ஓமே இந்த மனித ஜீவ தேகத்தில் அறிவுக்கறிவாகிய அருள் ஒளி வளர் ஆன்மாவாய் இருக்கின்றதாம். அந்த அருள் ஒளியினை சத்விசாரத்தால் பற்ற பற்ற உளத்திலே அந்த அருள் இன்பம் அனுபவமாகும். இதனையே நம் வள்ளலார் அருளாலே அருள் இறை அருள்கின்ற பொழுதங்கு அனுபவமாவது என்னடி தாயே, தெருளாலே மருளாலே தெரியாது தெரியும் திருவடி இன்பம் என்று அரியடி மகளே. தெருளாலே மருளாலே தெரியாது தெரியும் என்பதை தெருளாலே தெரியும் மருளாலே தெரியாது என்று பொருள் கொள்ள வேண்டும் என்றதால் இந்த இன்பத்தை அருள் அனுபவத்தால் தான் அடைய முடியும் என்பது தெளிவு. உலகியல் இன்பத்திற்கும் இந்த அருளியல் இன்பத்திற்கும் உள்ள வேறுபாடு உலகர் சிறிதும் அறியார். அப்படியுள்ளவர்களுக்கு அந்த இன்பம் இது போன்றது அது போன்றது என உவமித்து கூற முடியாது என்பது உண்மை. அந்த இன்பத்திற்கு ஒத்தது, நேரானது, எதிரானது வேறு எதுவும் இல்லை என்பது அறிவோம். இந்த அருட்பேரின்ப இந்த அருட்பேரின்பே இயற்கை இன்பம் என்று கொல்லப்படுகின்றது. இதனையே தனி இன்பமாக போற்றிக் கொள்ளுகின்றார் நம் வள்ளல் பெருமான். அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று, ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நான்கு. ஆக்குறும் அவத்தைகள் அனைத்தையும் கடந்து மேல் ஏக்கர நிறைந்த என் தனி இன்பே. ஆக்குறும் அவத்தைகள் அனைத்தையும் கடந்து மேல் ஏக்கர நிறைந்த என் தனி இன்பே. அருள் விளக்க உரை. அவத்தைகள் என்றால் துன்பங்கள், துன்பானுபவ நிலைகள். இந்த துன்பாவத்தைகள் புறத்தோற்றத்தில் தயவு இன்மையால் நிகழ்கின்ற கொடுஞ் செயல்கள் போல் காணப்படும். உண்மையில் இது கடவுளரின் மரக்கருணை செயலே. இதனால் உயிர்கள் அறிவனுபவத்தில் மேலே மேலே ஏறி உயர் ஞான நிலை உறவும் அருள் நிலை பெறவும் ஆனந்தானுபவம் அடையவும் கூடியதாயிருக்கின்றதாம். அதனால் இந்த அவத்தைகள் ஆக்குறும் அவத்தைகள் என குறிக்கப்பட்டுள்ளது. மனித பிறப்பில்தான் அறிவு புலன் உணர்வு நிலை கடந்து மனோ பகுத்தறிவு நிலையை அடைந்து உள்ளது. இதனால் உயிர் உணர்விலே உண்டாகின்ற அவத்தைகள் மக்களால் தான் அதிகம் தூய்க்கப்படும். மற்ற உயிரினங்களுக்கு துன்பாவத்தைகள் அவ்வளவு அதிகம் பாதிக்கின்றது அல்லவாம். இதனால் உயிர்களின் வாழ்வுக்கு தாவரங்களையே உணவாக அமைக்கப்பட்டுள்ளது என்று அறியலாகும். மனிதன் இந்த தாவர உணவு ஏற்பதும் அவ்வுணவு விளைத்தலில் ஏற்படுகின்ற விஷ ஜந்துக்கள், எலி, பாம்பு முதலிய பிராணிகள் அழிக்கப்படுவதும் ஜீவகாருண்ய செயலே அன்றி ஜீவ இம்சை செயல் என்று நினைத்து கலக்கமடைய வேண்டியதில்லையாம். கடவுளே எவ்வுயிரையும் மேல்நிலைக்கு ஏற்றத்தான் எவ்வுயிரையும் இந்த அவத்தை நிலைகளை கடந்திடச் செய்கின்றார். ஆகையால் மனிதன் உள்ளத்தில் உண்மை தயா நெகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அருள் அனுபவ இன்ப லட்சியத்தோடு உயிர் வாழ்வு மேற்கொண்டால் புலன் இன்பத்திற்கு ஆளாகிடான். புலை உணா புலால் உணவு முதலியன ஏற்பதை அடியோடு விட்டு விடுவான். அப்போதுதான் சுத்த இன்பம் வளர் உயர்நிலையுற்று வாழ்வதற்கு உரியவன் ஆவான். அந்த மேல்நிலையில்தான் சுத்த சுகானந்தம் பரிபூரணமாயிருந்து கொண்டிருக்கின்றதாம். இந்நிலை பேறு எய்திடுவதற்கு முன்பு மேற்கூறிய ஆக்குறும் அவத்தைகள் அனைத்தையும் கடந்திட வேண்டும். இந்த அவத்தையின் அனுபவம் மனிதனில்தான் உச்சகட்டத்திற்கு சென்று திருவருள் பெற்றவுடன் ஏக்கமெல்லாம் உளச் சோர்வெல்லாம் நீங்கிட பெற்று அவன் நிறை தனி இன்ப அனுபவம் ஏற்கின்றான். மேற்படி சுத்த இன்பம் அருள் ஒளி நிலை உற்று அகமிருந்த வண்ணம் விரிந்து அனக வாழ்வு மேற்கொள்ளுவதால் தான் ஒருவனுக்கு இந்த இன்பம் இன்னது எனவும் விளங்கும். இதனால் அவன் இந்த இன்பத்துடன் மரணமில்லாது வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையை எய்துவான். அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து, ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு. அறிவுக்கறிவினில் அது அது அதுவாய் எரிவற்றோங்கிய என் தனி இன்பே. அறிவுக்கறிவினில் அது அது அதுவாய் எரிவற்றோங்கிய என் தனி இன்பே. அருள் விளக்க உரை. உயிரினங்களை இனம் பிரித்தறிவதற்கு அந்த அறிவு விளக்க நிலையே படித்தரமாய் அமைந்துள்ளது. ஓரறிவுடைய தாவரம் முதல் ஆறறிவுடைய மக்கள் வரை குறிக்கப்பட்டுள்ளன. இந்த மனித பிறவியில் வெளியாகியுள்ள பகுத்தறிவே உண்மையை திருவருளால் உணர வல்லதாய் இருக்கின்றதாம். அந்த அறிவு திருவருள் நிலை சேராத போது அந்த அறிவு திரு அருள் நிலை சேராத போது பொறிபுலன் உணர்வோடு சேர்ந்து உலகிடை உழன்று கொண்டும் அவத்தைகள் பல பட்டு பட்டு இன்பம் ஈதென அறியாது இருளிலே பிறந்து மருளிலே வளர்ந்து மருளிலேயே மடிந்தும் போய்கொண்டிருக்கின்றதாம். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். உயிரினங்களை இனம் பிரித்தறிவதற்கு அந்த அறிவு விளக்க நிலையே படித்தரமாய் அமைந்துள்ளது. ஓரறிவுடைய தாவரம் முதல் ஆறறிவுடைய மக்கள் வரை குறிக்கப்பட்டுள்ளன. இந்த மனித பிறவியில் வெளியாகியுள்ள பகுத்தறிவே உண்மையை திருவருளால் உணர வல்லதாய் இருக்கின்றதாம். அந்த அறிவு திருவருள் நிலை, அதாவது அருள் நிலை சேராத போது பொறிபுலன் உணர்வோடு சேர்ந்து உலகிடை உழன்று கொண்டும் அவத்தைகள் பல பட்டு பட்டு இன்பம் ஈது என அறியாது இருளிலே பிறந்து மருளிலே வளர்ந்து மருளிலேயே மடிந்தும் போய்கொண்டிருக்கின்றதாம்.
பக்குவ மனிதன் திருவருள் ஞானம் அடைந்து தன் அறிவுக்கறிவான அருளையே என்று அறிகின்றான். அந்த அருளேதான் இதுகாரும் அகமிருந்து உயிரையும் உணர்வையும் உடலையும் வழங்கி வந்ததை இப்போதே நன்கு தெளிவாக அறிந்து கொள்ளுகின்றான். அந்த அருளேதான் அருவ சத்தாக ஆதிமுதல் இருந்தும் சித் விளக்க உருவாக புறத்தே தோன்றி தோன்றி மறைந்து கொண்டும் இப்போது இந்த சத் சித்திடையே உயிர் உணர்விலே அருவுருவ அருள் இன்பமாக வெளிப்பட்டுள்ளதாம். இதுவே இன்று அறிவுக்கு அறிவினில் அது அது அதுவாய் குறிக்கப்பட்டுள்ளதாகும். அருளால் விளங்குவது விளங்குவதுதான் இந்த சத்து சித்து ஆனந்தம் என்ற குறிப்பு இந்த அடியில் காட்டப்பட்டுள்ளது. அது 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 என்பன சத்து சித்து ஆனந்தமாம். இந்த ஆனந்தம் இயற்கை இன்பமாக அன்றே தொட்டே ஆன்மாவில் மறைந்து கிடக்கின்றது. அந்த இன்ப வெளியீட்டின் பொருட்டே சூழ் ஜோதி நிலையை சூழ் ஒளி நிலையை பல பலவாக தோன்றி பரிணமித்து கொண்டே வந்துள்ளதாம். பொருள்நிலை தோற்றங்கள், கிரியாசக்தி இயக்கங்கள், ஞானசக்தி விளக்கங்கள், யோக சக்தி விளக்கங்கள், அருட்சக்தி அனுபவங்கள் எல்லாமும் அந்த சூழ் ஒளியின் பரிணாமங்களே ஆகும். ஈற்றில் உண்டாகிய இந்த அருட்சக்தி அனுபவத்தில்தான் இறை இயற்கை நிறை இன்பம் வெளியாகின்றதாம். இதுகாரும் அந்த இன்பம் அந்த அகமிருந்தே அனகமாக விரிவுற்றுள்ளதையே எரிவற்று, அதாவது நீங்குதல் இன்றி ஓங்கியது என்கின்றார் வள்ளல் பெருமான். தயவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.